வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஹெட்லைன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் அதிபதி மூலம் வாழ்க்கை துணை எங்கே இருந்து வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பொதுவான விதிகள் தான். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதியை வைத்து வந்து மட்டும் இதை பற்றி சொல்ல போகிறோம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏழாம் அதிபதி வாங்கின சாரம், ஏழு கூடியவர் வந்து எந்த பலமாக இருக்காரா பலவீனமாக இருக்காரா, அதே மாதிரி ஏழாம் அதிபதி பெற்ற டிகிரியை பொறுத்தும் ஏழாம் அதிபதி எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருக்கு, ஸோ இதையெல்லாம் சார்ந்து தான் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து ஓரளவுக்கு துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ அப்படிங்கிறப்போ வெறும் ஏழாம் அதிபதியை வைத்து நம்ம வந்து பொதுவான விதி இது இப்படி இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு 70% நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. நான் பார்த்த வரைக்கும் இப்படி இருக்குதுங்களா நான் கேட்டிருக்கேன். பட் இது மூலியமாக தான் நான் பார்த்தேங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறப்போ. ஸோ அதனால தான் வந்து எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறது. அதனால் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி மேட்ச் ஆகும். அப்படி பார்க்கும்போது வந்து ஏழாம் அதிபதி உங்களோட லக்னத்திலேயே இருக்குது அப்படின்னா, உங்கள் இப்போ அதாவது வந்து நீங்கள் ஜாதகத்தை பொருத்தம் பார்த்துட்டு அவங்க எங்கேருந்து வருவாங்கன்னு பார்க்குறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி எந்த கட்டத்தில் இருக்குது, 12 இடத்துல 12 பாவத்தில் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த பாவத்தை தொட்டு உங்களுக்கு வந்து வருவாங்க. அந்த தொடர்புகள் மூலியமாக அந்த உறவுகள் மூலியமாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை அமைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ வந்து ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது அப்படின்னா, ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நிறையா பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறேங்க, ஆனால் அமையவே மாட்டேது, மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கிறோம் அமையவே மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தானாக தேடி வந்து இந்த பொண்ணு கொடுங்க, இந்த பையனை கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, லக்னத்தில் இருக்க கிரகம் வந்து தன்னை தேடி வரும். ஸோ அவங்களுக்கு கொடுப்பனை, இந்த லக்னத்தில் இருக்க கிரகத்தோட உறவுகளும் கொடுப்பனை, அவங்களுக்கு அந்த உறவுகளையும் பிடிக்கும். அந்த உறவுகளை விட்டு அவங்களால வெளியே வரவும் முடியாது. ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட்டு, ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஏழாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருக்குது அப்படின்னா, அதாவது வந்து நண்பர்கள் மூலிமா வந்து பார்த்துருப்பாங்க, டக்குன்னு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ, அவங்க நம்மளாக வந்து டைரெக்டாக போய் பொண்ணு கேட்கலாம், நம்மளாக டைரெக்டாக போய் உறவுகள் மூலிமா கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வழியே வருவாங்க. ஸோ உங்களுக்கு வாழ்க்கை துணை லக்னத்தில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வாழ்க்கை துணை திருமணம் அவங்களுக்கு தானாக தேடி வரும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிச்சவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் அறிவு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா, ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஒன்றுக்கு ரெண்டு டைம் அவங்கள பார்த்துருப்பாங்க. பழக்க வழக்கம் வந்து இல்லாமல் பார்த்த உடனே பிடிக்கும் பார்த்திங்களா ஒருத்தரை. ஸோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பற்றி எப்போவுமே வந்து கலத்தரக்காரகம் சுக்கிரனும் சரி, கலத்தரக்காரகம் செவ்வாயும் சரி, இந்த ரெண்டு கிரகமும் லக்னத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஏழாம் அதிபதி கணக்கு தான் வரும். ஸோ அவங்களுக்கும் வந்து வாழ்க்கை துணை தேடி வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் ரெண்டாவது, ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன், எப்படிப்பட்ட வருவாங்க, எங்கிருந்து வருவாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த குடும்பங்கள்லேருந்து, நண்பர்கள் மூலிமா, உறவுகள் மூலிமா தெரிஞ்ச குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கான், பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஆனால் பக்கத்துலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி உறவுகளில் ஒரு பொண்ணோ ஆணோ இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பம், தெரிந்த குடும்பம், தெரிந்த பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து வரன் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் இடங்கிறது அந்த மாதிரி. இன்னொன்று வந்து சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுது. அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து நண்பர்கள் மூலிமா வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரண்டுங்கிறது குடும்பம்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பழக்க வழக்கம் இருந்திருக்கும், ரொம்ப வருஷமாக பக்கத்து வீட்லேயே பழகியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாள் தள்ளி இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க மூலிமா வந்து வர்ற மாதிரி இருக்கும், வரன் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது மூன்றாம் இடம். ஸோ ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னா சகோதரர் மூலிமா வந்து வரன் அமையிறது. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா, அவங்க நண்பர்கள் மூலிமா, இல்லை அவங்க வந்து வேலை செய்யக்கூடிய இடத்த மூலிமா, அவங்க மூலியமாக அவங்க சொல்லி வரன் அமையிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மூணாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், குறுகிய வட்டத்தில் இருக்க கம்யூனிகேஷன். அப்போ வந்து பழக்க வழக்கத்தின் மூலிமா வந்து ஒரு 2 டைம் வந்து ஒரு இடத்துக்கு போய் பழகிருப்பீங்க, அங்கே ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருப்பாங்க, டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அப்படி வந்து உங்களுக்கு வரன் அமைகிறது. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து நான்காம் இடம். ஏழாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்குது அப்படின்னா தாய். ஸோ அந்த ஜாதகரோட நான்காம் இடங்கிறது அம்மா ஸ்தானமாக இருக்கறனால வந்து அம்மா வழி உறவுகள் அதன் மூலிமா வரக்கூடிய மூலியமாக வந்து உங்களுக்கு வரன் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ வந்து அம்மா பார்த்தாங்க அப்படின்னா அந்த வரன் வந்து கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிரும். ஸோ டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அம்மா வழி உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி உறவுகள் மூலியமாகவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நான்காம் இடம்ங்கிறது வந்து சொந்த வீடு அப்படிங்கிற விஷயத்தையும் குறிக்குது. ஸோ அந்த சொந்த வீட்டில் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக வந்து நமக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மாவோட பழக்க வழக்கம் மூலியமா, நண்பர்கள் மூலியமா அப்படியும் கூட அந்த வழியில் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல ஏழாம் அதிபதி இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடம்னாலே காதல். ஸோ உங்களுக்கு காதல் சொன்னாலே தெரிந்த பழக்க வழக்கம். அந்த ஐந்தாம் இடம் 7 7 5 கனெக்ஷன் ஆனாலே வந்து காதல் திருமணம்னு சொல்லப்படுகிறது. அந்த காதல் திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐந்தில் வந்து வக்ரமாகக்கூடாது, ஐந்தாம் அதிபதி பலவீனமாகக்கூடாது. ஸோ இதெல்லாம் கடந்து அது முதல் லவ்வா ரெண்டாவது லவ்வா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நமக்கு எப்படி வரும் காதல் விஷயம் மூலமாக, காதல் மூலமாக திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் மூலமாக வரன் அமையக்கூடிய அமைப்பு.
அடுத்தது வந்து பூர்வீகம். ஐந்தாம் இடங்கிறது பூர்வீகம். ஸோ பூர்வீகத்தில் இருக்க அங்கே இருக்கிற நபர்கள் மூலிமா நமக்கு வந்து வரன் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகம் தாத்தா பாட்டிங்க இருக்கக்கூடிய அவங்களோட விஷயத்துலேருந்து அவங்களோட வழிமுறையிலேருந்து இருக்குது, இங்கே வந்து வரன் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து காதலுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி மோஸ்ட்லி தெரிஞ்சவங்க பிடிச்ச வரனாக இருக்கிறட்ட இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அஞ்சுங்கிறது விருப்பம், விருப்பம் தெரிந்த நபராக இருக்கணும், இல்லைன்னா வந்து விருப்பம் இருக்கணும். உடனே வந்து ஓகேன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அதில் வந்து பார்த்து தான் இவங்க ஓகே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்தால் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் இடம். ஸோ ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் கூட ஆறாம் இடத்துல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம ஏதோ ஒன்று லோன் விஷயமா நம்ம பேங்க்குக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற இதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ வீட்டில் சண்டைகள் நடந்திருக்கும், பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு இல்லை ரோட்டில் போகிறப்ப ஒரு சண்டை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே டக்குன்னு எதிர்பாராத விதமாக பார்ப்பாங்க அவங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் நடக்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஆறாம் இடங்கிறது. ஸோ அந்த டைமில் வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, உடம்பு சரியில்லைன்னு போகிறப்போ அங்கே வந்து ஒரு 2-3 டைம் போகிறப்ப பழக்க வழக்கம் ஆகி பிடிச்சிருக்கோ, சரி இந்த பொண்ணு நல்லா இருக்கே நம்ம கேட்கலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி கம்யூனிகேஷனில் வந்து பொண்ணு அமையிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு பிராணின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த வளர்ப்பு பிராணிக்கு வந்து ஏதோ ஒன்று வாங்க போகிற, அது வாங்க போகிற இடத்துல அந்த மூலியமாக அறிமுகமாவாங்க நபர்கள், அப்படி பிடிச்சி அந்த வழியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த பெட் ஷாப்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம போகிற வர்றது அந்த விஷயத்தில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லோன் விஷயம்னு சொல்லியிருக்கேன், அந்த விஷயமாவும் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று வேலைன்னு சொல்கிறோம் ஆறாம் இடம். ஸோ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துலேயே உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஆணோ பெண்ணோ வந்து அதன் மூலிமா பழக்க வழக்கமாகி கூட உங்களுக்கு திருமணம் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வந்து நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணுறாங்கன்னா அது ஒரு கான்செப்ட்டு. பட் அந்த இடத்துல வந்து பிடிச்சி அப்படி வந்து பெரியோர்களால் வந்து நிச்சயிக்கப்பட்டு அப்படி திருமணமாகிற விஷயங்கள் நிறைய இருக்குது, அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வழியிலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அடுத்தது ஏழாம் இடம். ஸோ ஏழாம் இடத்துலையே ஏழாம் அதிபதி இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஏழாம் இடங்கிறது வந்து இன்னொன்று வந்து பார்ட்னர் அந்த மாதிரி விஷயமும் வரும். ஒரு வேலைக்கு ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க மூலிமா கூட உங்களுக்கு அந்த அந்த உறவுகள் மூலிமா அவங்க மூலிமா வந்து உங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். இன்னொன்று ஏழாம் இடம்னாலே வந்து எப்போவுமே வந்து தெரிஞ்சவங்க பழக்க வழக்கம் நண்பர்களும் வரும், ஐந்தாம் இடம் வரும், ஏழாம் இடம் வரும். ஸோ அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம்.
இன்னொரு விஷயம் வந்து வாடிக்கையாளராகவும் வருவாங்க. ஏழாம் இடம் கஸ்டமர்ஸு அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய வேலையில் இருக்கீங்களா, டெய்லி வர்றாங்க ஒரு கஸ்டமர் நீங்கள் மீட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி வரும். பிஸ்னஸில் இருக்கீங்களாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிளைண்ட்டு அந்த மாதிரி வகையிலும் கூட வந்து தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். அது லக்னத்தை பார்க்கும்போது வந்து தன்னுடைய வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி 8இல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 8 நாளே வந்து ஒரு விஷயம் வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெட்டு சம்மந்தப்பட்டது, அதாவது வந்து கர்மா, ஒரு கர்ம வீட்டுக்கு போகிறது. ஸோ இந்த மாதிரி இடத்துல கூட வந்து அவங்கள வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு உறவுகள் மூலியமாகவோ இல்லை நண்பர்களுக்கு மூலியமாகவோ ஏதோ ஒரு இறப்பு செய்தி வீட்டுக்கு அந்த இறந்தவங்க வீட்டுக்கோ இறப்பு செய்தி வீட்டுக்கு கேட்க போகிறப்ப வந்து அது அந்த இடத்துல வந்து சடனாக ஒரு சில பேரை பார்ப்பீங்க. அது அவங்களுக்கு டக்குன்னு அந்த இடத்துல வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எல்ஐசி சம்மந்தப்பட்டது போட்டிருப்பீங்கள்ல, அந்த மாதிரி காப்பீடு சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல வந்து மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சிட்ருக்கலாம் இருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஒருத்தருக்கு மருத்துவ உதவி செய்கிறாங்க அப்படின்னா அதை மூலிமா வந்து ஒரு ஹெல்ப் செய்கிற மூலிமா, மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஹெல்ப் செய்கிற மூலிமா மருந்து கடை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துல கூட வந்து மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்க மூலிமா அந்த மருந்து கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலிமா அடிக்கடி நம்ம போயிட்டு வர மூலிமா அவங்க மூலிமா இந்த மாதிரி ஒரு ஆண் இருக்குது, ஒரு பெண் இருக்குது, வரன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரிகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல வந்து ஏழு கூடவர் இருக்கும்போது வந்து அப்பா ஸ்தானம் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துலையே வந்து உங்களுக்கு ஏழாம் அறிவு இருக்கும்போது அவர் மூலிமா அந்த அப்பா வழி மூலிமா வந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒன்பதாம் இடங்கிறது மதம் சம்மந்தப்பட்டது. ஒரு ஒன்பதாம் இடம் ஒருத்தருக்கு கெட்டு போனாதான், பாக்கியம் கெட்டு போனாதான் வந்து மதம் மாதிரி திருமணம் பண்ணுறது, ஜாதி மாதிரி திருமணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ வந்து ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து மத சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இப்போது ஏதோ ஒரு கோயில் ஃபங்க்ஷன், ஒரு ஃபெஸ்டிவல், அந்த சம்மந்தப்பட்ட மதம் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனில் வந்து மீட் பண்ணும்போது அதன் மூலிமா வந்து வரன் அமைகிறது, அப்படிப்பட்ட இடத்துல வந்து வரன் அமையும். இல்லை அவங்க மூலிமா நமக்கு வந்து வரன் தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் எல்லாமே வந்து அந்த ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து வரன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல பணிபுரிகிறவங்க மூலியமாகவும் உங்களுக்கு வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பொதுவான விதிகள் தான். ஸோ இது கம்பல்சரி உங்களுக்கு ஒரு 70% வேலை செய்யுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது ஏழாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா 10ஆம் இடங்கிறது தொழில், பிஸ்னஸ். ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா ஏழாம் அதிபதி பொதுவாக 10ஆம் இடத்துல இருந்தாலே வந்து கண்டிப்பாக அவங்க பிஸ்னஸில் பார்ட்னராக இருப்பாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ வந்து அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து வரவு செலவு வச்சுட்ருக்கோம், நம்ம திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோன்னா அவங்க மூலிமா நமக்கு வந்து வரன் வரும். பட் அவங்களே கூட பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் தொழில் மூலிமா பழகிருப்பாங்க பார்த்தீங்களா. ஒருத்தர்கிட்ட தொழில் மூலிமா பழக்க வழக்கம் வரப்போ அவங்கள பிடிச்சிருக்கு, அப்படி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஊரில் இருப்பீங்க, வேலை விஷயமா ஒரு இடத்துக்கு வந்திருப்பீங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து அந்த தொழில் விஷயமா வந்து வேலை விஷயமா வந்திருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து வரன் இருப்பாங்க, அவங்க இருந்திருப்பாங்க. பட் அது அப்படி வந்து உங்களுக்கு பழக்கமாகி பிடிக்கும். ஸோ நமக்கு தேவை தொழில் விஷயமா வேறு இடத்துக்கு மாறி வந்திருப்பாங்க, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையே எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த 5ஆம் இடம் 9ஆம் இடம் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா படிக்கிற காலேஜ், அதாவது படிக்கிற விஷயத்தில் வந்து 5ஆம் இடங்கிறது நம்ம காலேஜ் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பிடிக்கும். அது நம்ம வந்து காதலுங்கிற விஷயத்தில் சொல்லிட்டோம். 9ஆம் இடங்கிறது வந்து உயர்கல்வி படிக்க போகிறோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். வெளியூரில் இருப்பாங்க, அவங்க வெளியூரில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. 9ஆம் இடங்கிறது வெளியூர், வெளி மாநிலம், இந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா. 7ஆம் அதிபதி 9ல் இருந்தால், ஸோ 7ஆம் அதிபதி 10ல் இருந்தால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது சொன்னால், அவங்க தொழில் விஷயமா ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே தெரிஞ்சவங்களா இருக்கலாம். தொழில் செஞ்சிக்கக்கூடிய இடத்து பக்கத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க மூலியமாக வந்து உங்களுக்கு வரன் வரும். பட் ஒருவேளை அவங்களே கூட பக்கத்தில் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து 11, 7ஆம் அதிபதி 11இல் இருந்தா அப்படின்னா மூத்த சகோதரர் மூலியமாக வந்து உங்களுக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களோட நண்பர்கள், 11ங்கிறது நண்பர்கள். ஸோ உங்களுக்கு வந்து நண்பர்கள் வட்டத்தின் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து வரன் அமையும். அவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மூலியமாக, இல்லை நண்பர்களே உங்களுக்கு வந்து உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த 11ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 11ங்கிறது லாபம். ஏழு கூடர் எப்பவுமே 11ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவங்க லாப நோக்கத்தோட தான் ஒருத்தர்கிட்ட பழகுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த இடத்துல இவங்ககிட்ட வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்து அவங்க பழகுவாங்க. ஸோ அது வந்து அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்கிற 7ஆம் அதிபதி அந்த இடத்துல இருக்கும்போது வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வெளிநாடு. ஓகேங்களா. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் வந்து உங்களுக்கு 9 வருது. வெளிநாடு, ஸோ வெளியூரில் இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை வெளிநாட்டில் இருந்து இங்கே ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் இருக்க வந்திருப்பாங்க. அப்படி பழக்க வழக்கமாகி உங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் செட்டில் ஆகிருப்பாங்க. ஸோ வெளிநாட்டிலே வந்துட்டு வேலை விஷயமா படிப்பு விஷயமா போயிருப்பாங்க பார்த்தீங்களா. அங்கே வந்து மீட் பண்ணுற மாதிரி வரன் அங்கே வந்து வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து வேலை செய்கிற இடத்துல அந்த இருக்கிற இடத்துல பிடிச்சி திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 12ஆம் இடங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம் கூட எடுத்துக்கலாம் ஒரு வகையில். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பயணங்கள், நீண்ட தூர பயணம்.
ரொம்ப தூரம் பயணங்கள் போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ரொம்ப ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரொம்ப தூரம் பயணம் போகிறப்ப அந்த ட்ராவலில் கூட வந்து டக்குன்னு பிடிக்கும் ஒருத்தரை பார்த்த உடனே. ஸோ அந்த மாதிரி இடத்துல கூட உங்களுக்கு வரன் வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ 12ஆம் இடங்கிறது வந்து உங்களுக்கு ஷிஃப்ட்டு மாறுது, உங்களுக்கு டிரைவிங்னு சொல்லக்கூடிய விஷயம் வரும். ஷிஃப்ட்டு மாதிரி வந்து வேலைக்கெல்லாம் போவாங்க, நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரிலாம் வரும். ஸோ தூக்கத்தை தாண்டி இந்த வேலை விஷயமா போகிறது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு பகல் ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரி ஷிஃப்ட்டு மாறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல கூட வந்து அவங்க மூலியமாகவோ இல்லை அவங்க அந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கிறவங்க மூலியமாகவோ கூட வந்து உங்களுக்கு வரன் வந்து இந்த இடத்துல பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய காரகத்துவத்தை தான் சொல்லியிருக்கோம் நம்ம. அந்த காரகத்துவம் அந்த தொழில் மூலியமாகவோ தொழிலில் இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாகவோ இல்லை நீங்கள் அந்த தொழிலில் இருக்கும்போது அந்த தொழிலில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களே வந்து உங்களுக்கு வரன் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போது மூன்றாம் இடத்துல வந்து புதன் இருக்குது அப்படின்னா வந்து கம்யூனிகேஷன் சொல்லியிருக்கோம். அப்போ புதன்னாலே வந்து தரகர், புரோக்கர். ஸோ அவங்க சம்மந்தப்பட்ட வகையில் வந்து வரன் அமையிறது அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு தனி வீடியோ இன்னொரு நாள் போடுறேன் நான். ஸோ இது வந்து இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதிகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.